Hello friends, Kerala lottery பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பதினாலாம் தேதி ரிசல்ட்டை பார்ப்போம். அறுநூற்றி முப்பது அடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டு தான், ஆனால் அப்படியே மாற்றி திருப்பி அடிச்சிட்டாங்க. அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. சிக்ஸ் த்ரீ ஜீரோ அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து ஜீரோ இல்லாமல் ஆட்டமே இருக்காதுன்னு தான் சொல்லி கொடுத்தோம். பாக்ஸ்லேயும் பாருங்கள், த்ரீ டி பாக்ஸில் ஜீரோ இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அறுநூற்றி முப்பது. ஜீரோ அறுபத்தொம்போது கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அறுநூற்றி முப்பது. அதாவது நமக்கு வந்து ரெண்டு இடத்துல இன்றைக்கி ஆட்டமே மாறிடுச்சு. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரமே வந்து நாளைக்கே நமக்கு முழு வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். ஆல் போர்டில் வந்து ரெண்டு நம்பர் மூணு நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியே தான் கொடுத்தோம். கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு வந்து நமக்கு வெற்றி கிடைக்குங்கிறத நம்ம சொன்னோம். அறுநூற்றி முப்பது இப்படி அடிச்சிட்டாங்க பாருங்கள். ஆறு மூணு ஜீரோ மூணு வெற்றி இன்றைக்கி நமக்கு. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே, நம்ம நாளைக்கு பதினஞ்சாம் தேதி கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டு பொறுத்தவரை நாலு ஏழு எட்டு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை ரெண்டு அஞ்சு ஒம்பது, சி போர்டை பொறுத்தவரை ஆறு ஒன்று மூணு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஆயின் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் இல்லை பத்து நிமிஷம் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்கள் வின்னிங் அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் எங்கள்கிட்ட தயங்காமல் கேம் புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கூட ஒருத்தர் டியருக்கு பார்த்திங்கன்னா ஆறு மணி ஷோவில் ஒரு முழு வெற்றி வாங்கியிருந்தார். அவங்களுக்கு கரெக்டாக அவங்க பேமெண்ட் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் இவங்ககிட்ட போய் புக் பண்ணுங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏபி பொறுத்தவரை நாற்பத்தொம்போது எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு, பிசி பொறுத்தவரை தொண்ணூற்றி மூணு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று, ஏசி பொறுத்தவரை எண்பத்தி மூணு எழுபத்தொன்று நாற்பத்தாறு. நண்பா, த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி பதினாலு நூற்றி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நூற்றி நாற்பது. ஆல் போர்டை பொறுத்தவரை ஒன்று நாலு எட்டு ஏழு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிங்கன்னா போதும். த்ரீ டி பொறுத்தவரை நானூற்றி பதினஞ்சு எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி எழுபத்தி ஆறு. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.